அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற சிறிது நாட்களிலேயே டொனால்ட் ட்ரம்ப் சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக வரி விதிக்கும் உத்தரவில் கையெழுத்திட்டார். அண்மையில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழு கூட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றும் போது, மற்ற நாடுகள் பல தசாப்தங்களாக நமக்கு எதிராக அதிக வரிகளை விதித்து வருகின்றன. இப்போது நமது முறை. நாம் மற்ற நாடுகளுக்கு எதிராக அவற்றை பயன்படுத்த வேண்டும். ஐரோப்பிய யூனியன், சீனா, பிரேசில், இந்தியா, மெக்சிகோ மற்றும் கனடா உள்ளிட்ட பிற நாடுகள் நாம் வசூலிப்பதை விட அதிகமாக வரிகளை வசூலிக்கிறார்கள். இது மிகவும் நியாயமற்றது. இந்தியா நம்மிடம் 100% அதிகமான வாகன வரியை வசூலிக்கிறது. ஏப்ரல் 2 முதல் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்களின் மீது அமெரிக்காவின் பரஸ்பர வரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் என பேசியிருக்கிறார். கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஏற்கனவே அமெரிக்க வரிகளை எதிர்கொண்டுள்ளன. அதே நேரத்தில் இதுவரை ட்ரம்பின் வரி விதிப்பு டார்கெட்டிலிருந்து இந்தியா தப்பித்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் அமெரிக்காவின் வரி விதிப்பிலிருந்து இந்தியா தப்ப முடியாது. ஏப்ரல் 2 முதல் பரஸ்பர வரி விதிப்பு என்ற ட்ரம்பின் மிரட்டலால் இந்தியாவின் வாகனம் முதல் விவசாயம் வரையிலான ஏற்றுமதி துறைகளில் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம், அமெரிக்கா நமது பொருட்களுக்கு விதிக்கும் வரியை விட நாம் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரியை விதித்திருக்கிறோம். இந்தியா அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைக்க வேண்டும், அல்லது நாங்களும் அதே அளவுக்கு இந்திய பொருட்கள் மீது அதிக வரியை விதிப்போம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உறுதியாக நிற்கிறார். அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் நமக்குத்தான் அதிக ஆதாயம் இருக்கிறது. உதாரணமாக, இந்தியா தோராயமாக ஆண்டுக்கு சுமார் 6.75 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்குகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. குறிப்பாக கடல்சார் பொருட்கள், மருந்து சேர்மானங்கள், பருத்தி துணி போன்ற பொருட்களை அதிக அளவில் ஏற்றுமதி செய்கிறது. தற்போது இந்திய ஏற்றுமதியை எடுத்துக்கொண்டால் கடல்சார் பொருட்கள் 21,628 கோடி, மின்சார இயந்திரங்கள் 22,459 கோடி, பருத்தி துணி 22,958 கோடி, இரும்பு மற்றும் அலுமினியம் 24,637 கோடி, ஆர்எம்ஜி காட்டன் 25,612 கோடி, தங்கம் மற்றும் விலையுயர்ந்த உலோகங்கள் 29,431 கோடி, பெட்ரோலிய பொருட்கள் 36,497 கோடி, முத்து மற்றும் விலையுயர்ந்த கற்கள் 47,819 கோடி, தொலைத்தொடர்பு கருவிகள் 61,783 கோடி, மருந்து சேர்மானங்கள் 73,497 கோடி. அதே சமயம் இதெல்லாம் இந்தியா ஏற்றுமதி செய்யக்கூடியவை. அதே சமயம் அமெரிக்காவிலிருந்து சுமார் 3.65 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்குகளை இந்தியா இறக்குமதி செய்கிறது. குறிப்பாக உயர் ரக மதுபானங்கள், விலை உயர்ந்த வாகனங்கள், இராணுவ தளவாடங்கள் போன்ற பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் இந்தியாவுக்கு 3.1 லட்சம் கோடி வர்த்தக உபரி, அதாவது இறக்குமதியை காட்டிலும் ஏற்றுமதி அதிகமாக இருப்பது உள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் நமக்கு பெரிய அளவில் ஆதாயம் இருக்கிறது. அதனால் அமெரிக்காவுக்கு பணிந்து செல்ல வேண்டிய இக்கட்டான நிலையில்தான் நாம் இருக்கிறோம். இந்தியா அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைக்கவில்லை என்றால் அந்த நாடு நமது ஏற்றுமதி பொருட்கள் மீது அதிக வரியை விதிக்கும். இது நமது ஏற்றுமதியை கண்டிப்பாக பாதிக்கும். எனவே ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும் என்பது போல தற்சமயம் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு இந்தியா கொஞ்சம் இசைந்துதான் போக வேண்டும். அதே சமயம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் மீதான வரியை இந்தியா குறைத்தாலும் கூட பல இந்திய நுகர்வோருக்கு இன்னும் விலை உயர்ந்ததாகவே இருக்கக்கூடும். அமெரிக்க FMCG மற்றும் வாகன நிறுவனங்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் குறைந்த தரம் வாய்ந்த தயாரிப்புகளாக இருக்கின்றன. அவை இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவை. ஆனால் அவர்கள் அதை உள்நாட்டில் தயாரித்தவை என சொல்கிறார்கள். ஆனால் அந்த பொருட்கள் எல்லாம் இரண்டாம் அல்லது மூன்றாம் தரமாக உள்ளது. அதே சமயம் மத்திய கிழக்கு அல்லது சிங்கப்பூரில் இதே பொருளை ஒருவர் வாங்கினால் அதன் தயாரிப்பு விலை அதிகம். ஆனால் தரம், சுவை மற்றும் உணர்வில் பெரிய வித்தியாசம் உள்ளது. ஆப்பிள் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் பெரும்பாலும் தங்களது தயாரிப்புகளை அவுட்சோர்சிங் முறையில் வெளிநாடுகளில் தயாரித்து வாங்குகின்றன. அதே சமயம் அமெரிக்க அரசு அந்த நாட்டில் உள்நாட்டு மயமாக்கல் அல்லது உள்நாட்டு உற்பத்தி பற்றி பேசுகிறது. நம் நாட்டிலிருந்தே பல லட்சம் கோடிக்கு சரக்குகளை வாங்கும் அமெரிக்கா அங்கு என்ன உற்பத்தியை தொடங்கும் என நாம் நம்புவது? இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவை தங்களது வர்த்தக சந்தைகளாக பார்க்கின்றன. இந்தியாவை பொறுத்தவரை இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்கான கூட்டாளியாக அமெரிக்காவை பார்க்கிறது. இதன் மூலம் ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஆயுதங்கள் வாங்குவதை குறைத்துக் கொள்ள முடியும். சீனாவின் அதிக மதிப்பிலான தயாரிப்புகளுக்கான ஒரு சிறந்த ஆடம்பர சந்தையாகவே அமெரிக்கா உள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை இந்திய சரக்கு போக்குவரத்து நிறுவனங்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் இந்தியாவிலிருந்து FOB முறையில் பெரும்பாலான சரக்குகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதில் இந்திய சரக்கு போக்குவரத்து நிறுவனங்களுக்கு பெரிய பங்களிப்பு இல்லை. அடுத்து அமெரிக்கா இந்தியாவுக்கு அனுப்பும் 90% பொருட்கள் FOB முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதுவும் இந்திய நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. எனவே அமெரிக்க வரி விதிப்பு நடவடிக்கையால் எந்த ஒரு எதிர்மறையான நிகழ்வும் இந்திய சரக்கு போக்குவரத்து நிறுவனங்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதே சமயம் ஒவ்வொரு இந்திய சரக்கு ஃபார்வர்டரும் தாங்கள் தற்போது கையாளும் அமெரிக்க வணிகத்தின் சதவிகிதத்தை மதிப்பிட முடியும். அதை மற்ற நாடுகளிலிருந்து பெற முடியுமா என்று மதிப்பீடு செய்யலாம்.